திரு வைரமுத்து அவர்களின் ஒயின் கவிதை. வானவில் ஊஞ்சலாய் வந்து வந்து போன விமான பணிப்பெண் முப்பத்தி மூன்றாயிரம் அடி உயரத்தில் நான் உங்கள் ரசிகை என்றாள். இஸ்திரி போட்ட புன்னகையோடு அழகு வர்ணப்பை அன்பளித்தாள். பிரித்தால் என்னை உடைப்பவன் பலவானாவான் என்று ஒய்யாரமாய் படுத்திருந்தது ஓர் ஒயின் புட்டி, உடையணியாமல் ரிப்பன் கட்டி. பழக்கமில்லை என்றேன். பரவாயில்லை என்றாள். வீரசைவன் மீன் வாங்கி வந்தது போல் வித்தியாசமாய் பார்த்தார்கள் வீட்டில். பெட்டியெல்லாம் உள்ளே செல்ல புட்டி மட்டும் கூடத்தில் கிடந்தது குற்றவாளியின் கண்ணீராக. வருந்தி பாரம் சுமப்பவனே, பிரியப்பட்ட ஒருவருக்கு வழங்கிவிடு என்றது என்னை சுற்றி வளைத்து சூறையாடிய மௌனம். யார் அந்த ஒருவர்? மதுவின் புருஷன், என் கவிதை குருநாதன் காலமாகி போனான். அன்புள்ள ரஜினி ஊரில் இல்லையாம். பாரதி ராஜா இலங்கை காடுகளில் எங்கோ படப்பிடிப்பாம். ஊரில் சித்தப்பா ஒருவர் நன்றாய் குடிப்பார். ஆனால் ஒரு சொட்டு விட்டாலும் நல்ல பாம்பு கொத்த வேண்டும் நாக்கில் அவருக்கு. இந்த சைவ சரக்கு சரிவராது. செய்வதறியாது தலைவித்தபோது என்னை உடைக்கும் பார்வை பார்த்தது ஒயின் புட்டி. வெளியேற்றி பார் என்று வேர்விட்டு நின்றது. இத்தாலி பண்ணையோ ரைநதி கரையோ மத்திய கிழக்கின் மணல்வெளி காடோ எங்கோ முளைத்து இன்சுவை வளர்த்து தித்திப்படைந்த திராட்சையாய் கனிந்து சதைகள் நசுங்க சாறு பிளிற்றி நுரைத்து நுரைத்து நொதித்து நொதித்து மணக்கும் ஈஸ்டில் மதுவாய் மாறி புட்டிக்குள் அடையுண்ட பூதம் கொடியது. வீட்டில் பூதத்தை பூட்டி வைத்தாலும் வேலை வந்தால் வெளிவர பார்க்கும். பூதம் என்னை விழுங்காமலும் பூதத்தை நான் விழுங்காமலும் கனவான்கள் யாரும் என்னை காப்பாற்ற முன்வரலாம். சந்தர்ப்பத்தால் வருவது பழக்கம், சந்தர்ப்பங்கள் தவிர்ப்பது ஒழுக்கம். நன்றி.